ஹலோ வணக்கங்க. சண்டேனாவே கறி குழம்பு தானுங்க. ஸோ அதில் இன்றைக்கி மட்டன் கறி தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நார்மலாக ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. ஸோ காலையிலேயே மட்டன் குழம்புல போட்டு மட்டன் எடுத்துக்கங்க. அதில் போன்லெஸ்ஸாக எடுத்துகிட்டு அதை போட்டு கொஞ்சம் கறி மசாலா தூள் போட்டு நல்லா வணக்கிங்க. அதுக்கப்புறம் காலையில் செஞ்ச மட்டன் குழம்புலேருந்து அந்த குழம்பு மட்டும் எடுத்து இதில் கொஞ்சமாக, நான் வந்து ஒரு தோசை கலவாக தான் பண்ணுறேன், அதனால் அது கலவாக கொஞ்சமாக எடுத்து உள்ளே ஊற்றிக்கங்க. ஸோ இதை வந்து நல்லா வணக்கி விட்டுக்குங்க. இது வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, ரொம்ப எண்ணெயெல்லாம் உறிஞ்சி வர வரன்னு இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவால் ஒரு பதமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அப்புறம் தோசை வந்து ரொம்ப மெலிசாக வேண்டாம், ஓரளவுக்கு திக்கான தோசை ஊற்றிட்டு மேலே ஃபஸ்ட்டே நான் வந்து ஒரே ஒரு முட்டை எடுத்து அதில் கொஞ்சம் பெப்பரு, சால்ட்டு ரெண்டையுமே போட்டு ஊற்றி கலக்கி வச்சுருக்கிறேன். ஒரு தோசை ஊற்றிட்டு ஸோ இந்த கலக்கி வச்ச முட்டையை மேலே ஊற்றிக்கலாம். ஊற்றின கடைசியில் முட்டை வந்து லைட்டாக ஹாஃப் பாயிலாக இருக்கும்போதே நம்ம செஞ்சு வச்ச அந்த மட்டனை இதை வந்து எடுத்து மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு இதை மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வைங்க. ஏன்னா இந்த தோசையை நம்ம திருப்பி போட முடியாது. அதனால இதை மூடி போட்டு மேலே ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஹீட்லேயே வந்து தோசையை வேக விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மட்டன் கறி தோசை ரெடியாக இருக்கும். So thank you, see you soon.